நம்ம அருமை தங்கச்சி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா? போய் பார்ப்போம். சோபிம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? அண்ணே, துணி துவைச்சிட்டு இருக்கேன் அண்ணே. அண்ணே விளையாடிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டா இருக்கு தங்கச்சி. நாளைக்கு சிரிக்க உன் காமெடிக்கு. ஏ அம்மா, வாய பாரு. சரிம்மா ஜோபி, நீ துணி துவ, நான் போறேன்.
இந்த பொரியலும் வந்தாச்சுன்னா இறக்கி வச்சுட்டு சாப்பிடலாம்.
எம்மா.
இல்லை, எதுக்கெல்லாம் பின்னாடி வந்து சுரண்டி பயமுறுத்துக?
ஏம்மா, கூப்பிடதானம்மா செஞ்சேன். அதுக்கு ஏம்மா மூஞ்சி எப்படி வச்சிருக்க?
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால் முடியலம்மா சாமி.
ஏம்மா, ஏம்மா, கூப்பிடதானம்மா செஞ்சேன்.
ஏன்னா நான் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீ பின்னாடி வந்து கூப்பிட்டா நான் பயப்படுவேனா இல்லையா? நெஞ்சு வலி வந்து செத்துருப்பேனா.
சரி அம்மா, சாப்பாடு பண்ணியாச்சா?
இன்னும் இல்லை, 10 நிமிஷம் ஆகும். போய் இரு, எடுத்துட்டு வாரேன். வர வர உன் போக்கே சரியில்லை. வீடு மாதிரி வந்ததோடு நீ வெளியே தான் சுற்றிட்டே திரியுக. வீட்டுக்கு வர்றது இப்படி தான், 1 மணி 2 மணிக்கு வீட்டுக்கு வர, நைட்டு 7 மணி 8 மணி ஆகும் வரதுக்கு.
ஏம்மா, அதுதான் அன்னைக்கு தெளிவா சொன்னோம்ல அம்மா. இங்க வந்ததுக்கு அப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸ் பையலோட கூட நான் கொஞ்சம் வெளியே தான் போயிட்டு வரேன். அதுக்கு இப்போ என்னதான் ஆயிடும்?
இல்லை, உங்ககிட்ட அன்னைக்கு தான் தெளிவாக தான் சொன்னேன், 8 மணியோட வீட்டுக்கு வந்துடணும். 5 நிமிஷம் லேட்டாக வந்தேன்னா சாப்பாடும் கிடையாது. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேன்.
ஏம்மா, நான் 7:59க்கு நம்ம வீட்டுக்குள்ளே இருப்பேம்மா. ஒரு நிமிஷம் கூட லேட் ஆகாது.
இல்லை, எங்கே தானே டெய்லி போகிற ஊர் மேதுக்கு?
அது அப்படியே போவோம்மா, டீ குடிப்போம், அப்படியே சுத்திட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு எடுத்துட்டு வருவோம். வீட்டுக்குள்ள இருந்து நான் என்னம்மா செய்யறதுக்கு?
உன் தங்கச்சி போய் பாருல, அவ காலையிலேருந்தே படிச்சிட்டு இருக்கா. நீ புக்கை கையில் எடுக்கியா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல.
எம்மா, அவளும் நானும் ஒண்ணாம்மா. அவ படிக்கவே மாட்டாம்மா. நான் நல்லா படிப்பேன்ல. டீச்சர் சொல்லி தரும்போதே நான் எல்லாம் படிச்சிருவேம்மா. அதுக்கப்புறம் புக்கெல்லாம் எடுத்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம், என்னத்த படிச்சு கிழிச்சியோ? பாப்பா, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
எப்படியோ இன்னைக்கு சமாளிச்சாச்சு. இனிமே நாளைக்கு வெளியே போகிறதுக்கு பர்மிஷன் வாங்கணும். அப்பா கிட்ட போட்டு கொடுக்காத வரைக்கும் நம்ம அப்படியே போகலாம்.
இல்லை, என்னால விசிலு?
ஒன்றும் இல்லைம்மா.
இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணாலே இந்த பாட்டு தான் வந்துட்டுருக்கு எப்போ பார்த்தாலும். கேட்டு கேட்டு போர் அடிச்சு போச்சு.
எட்டி சத்யா, சீக்கிரம் வெளியே வாட்டி, எனக்கு பாத்ரூம் போகணும்.
2 நிமிஷம் இரு, என்ன வந்தாச்சு.
எட்டி, அரை மணி நேரமாக 2 நிமிஷம் 2 நிமிஷம் சொல்லிட்டே இருக்கட்டி, சீக்கிரம் வாட்டி.
இந்த பிள்ளையோடி பாத்ரூம்லேயும் என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விட மாட்டா, பின்னாடியே வந்துருவா. ஏம்மா, இது யாரு? ஏம்மா, ஏம்மா, ஓடி வாம்மா. ஏம்மா, ஏம்மா, இங்க யாரும் இருக்காம்மா? ஏம்மா.
இந்த பிள்ளை எதுக்கு அலறிட்டு கிடக்கான்னு தெரியலையே. சும்மா ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே கிடக்கு. இந்த ரெண்டு போட சத்தத்துக்கு நம்ம நெஞ்சு வெடிச்சு செத்து தான் போயிடுவோம்ப்பா. வேற ஒரு வீட்டில் இப்படி கிடையாது. இந்த ஒரு வீட்டில் தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். பொம்பளை பிள்ளைகள் மாதிரியா நடந்திருக்கு ரெண்டு பேரும். ஏம்மா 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 ஏம்மா, இது எதுக்கிட்டே இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க? எப்போ பார்த்தாலும் சண்டையாட்டி உங்க ரெண்டு பேரும். கொஞ்ச நேரமாச்சு என்னை நிம்மதியாக இருக்க விடுங்களேன். ஏம்மா முதல்ல நான் சொன்னதை கேளுமா. எட்டி நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஒழுங்கா போய் உட்காரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். போங்க ரெண்டு பேரும். எம்மா இந்த சனி ஞாயிறு வந்தாலே நமக்கு தலை வலிதாப்பா. இதுக்கு ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனால் நிம்மதியாக வீட்டில் இருப்பேன். ஏம்மா நான் சொல்லதை கேளுமா. ஏம்மா பாத்ரூமில் ஏதோ ஒரு பிள்ளை நிற்குமா, நான் பார்த்தேம்மா. பாத்ரூம் போனேன், பயந்துட்டு ஓடி வந்துட்டேம்மா. பயமா இருக்குமா, வந்து பாருமா. ஏட்டி இந்த வாரியலை எடு, இன்னைக்கு உன் காலை ரெண்டையும் முறிச்சு போடுங்க. ரெண்டு பேரும் சண்டையை போட்டுட்டு இங்கே வந்து என்கிட்ட பொய்யாட்டி சொல்லிட்டு நிற்கிய. ஏம்மா உண்மையிலே இல்லைம்மா, வந்து பாரும்மா, எனக்கு பயமா இருக்குமா. இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு. நீ நின்று நீ நான் வாரேண்ணா. எட்டி வாட்டிங்க, எங்கட்டி பேய், எங்கட்டி பேயை பார்த்தா, யாரட்டி பார்த்தீங்க? ஏம்மா அந்த சிவப்பு துணி பின்னாடிம்மா, அந்த கர்டன் பின்னாடி தான் நின்றுட்டு இருந்துச்சுமா. அங்கேருந்து என்னை எட்டி எட்டி பார்த்துச்சு, நான் பயந்துட்டேம்மா. எது பேய் இந்த வீட்டுக்குள்ள, அதுவும் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது. உங்கள் ரெண்டு பேரை விட பெரிய பேய் கிடையவே கிடையாது, இந்த உலகத்திலே கிடையாது. உங்களை பார்த்து பயந்தே அது ஓடி போயிடும். ஏம்மா நான் உண்மையதாம்மா சொல்லிருக்கேன், நம்புமா. என் கையில் வாரியலால் அடி வாங்கிட்டு போயிடாத, ஒழுங்கு மரியாதையே போயிரு. நானே தலை வலின்னு கடுப்பில் இருக்கேன் சொல்லிவிட்டேன். போம்மா, நீ என்னை நம்பவே மாட்டே. பாரு உன் முன்னாடி நீ வந்து நிற்க போகுது, அப்போ தான் நீ நம்புவ. வந்து நிற்கட்டும், அப்போ பார்த்துக்கலாம். தள்ளிட்டு அந்த பக்கம். நீங்கள் தானே நின்றுச்சு. ஐயோ அம்மா, ஏ அத்தாடி, இவன் இப்படி கீழே விழுந்து கிடக்கா, எதை பார்த்து பயந்தான் தெரியலையே. ஏ சோனி, சோனி ஓடி வா சோனி. ஏ சத்யா எந்திட்டி, ஏட்டி ஏன்டி இப்படி கீழே விழுந்து கிடக்க, எந்திட்டி சத்யா.
ஏம்மா ஏம்மா கூப்பிட்டியா? ஏம்மா ஏம்மா சத்தி அப்படி கீழே விழுந்து கிடக்கா?
ஏட்டி அதான்டி எனக்கு தெரியல, தூக்கிட்டி யாரையோ பார்த்து பயந்தே பயந்தேன்னு என்ன கூப்பிட்டாட்டி வந்து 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 பார்த்தா கீழே விழுந்து கிடக்கா. ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கு. ஏட்டி தூக்கிட்டி தூக்கிட்டி உள்ளே கொண்டு போய் போடுவோம்.
சரிம்மா வாம்மா தூக்குமா.
ஏட்டி போ, அப்படியே பின்னாடி போ, பெட்டில் கொண்டு போய் போடு. ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு தெரியலையே, இப்படி மயக்கம் போட்டு கிடக்காளே.
ஏம்மா ஒன்றும் இருக்காதும்மா, வலிக்கு கீழே விழுந்திருப்பா.
இது இல்லட்டியும் பாத்ரூமில் யாரையோ பார்த்தேன்னு என்ன அடக்கலைன்னு நின்று என்ன கூட்டிகிட்டு வந்து காமிச்சா. அங்கே பார்த்தா எதுவுமே இல்லை. நானும் திருப்பி போயிட்டு கொஞ்ச நேரம் விட்டு எம்மான்னு ஒரு சத்தம் கேட்டு போய் பார்த்தா கீழே விழுந்து கிடக்காட்டி.
ஏம்மா அப்பாவுக்கு ஃபோனை போடுமா.
ஏட்டி அந்த மனுஷன்ட்ட எல்லாம் ஒன்றும் சொல்ல தேவை கிடையாது. இது நான் சின்ன பொண்ணத்தையே ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, என்னன்னு பார்க்கலாம்.
அம்மா சின்ன பண்ணாதான் டாக்டராம்மா, வாம்மா ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போவோம்.
ஏட்டி நீ போய் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வா போ.
ஆ சரிம்மா.
ஹலோ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு நிமிஷம் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வாயேன். இந்த சத்யா கீழே விழுந்து கிடக்கா.
ஏக்கா, என்னக்கா சொல்றிய?
ஆமாம், என்னன்னு தெரியல, கீழே விழுந்து கிடக்கா. நீங்கள் வா, நான் சொல்லுங்க என்ன விஷயம்னு.
ஏக்கா, என்ன வந்துட்டேக்கா, என்ன வந்துட்டேன்.
ஏம்மா, இன்னாங்கம்மா தண்ணி.
அவன் மூஞ்சில தொளிச்சு விட்டுட்டி.
ஏம்மா, எந்திக்க மாட்டேங்கம்மா. சத்யா, எந்தி சத்யா, எனக்கு பயமாக இருக்கு.
ஏக்கா, ராணி அக்கா, என்னக்கா ஆச்சு? என்னக்கா நடந்துச்சு?
எனக்கு ஒன்றும் தெரியல சின்ன பொண்ணு. எனக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டு வருது.
ஏக்கா, ஒன்றும் இருக்காதுக்கா. பாத்ரூம்ல ஏதாவது வழுக்கி விழுந்திருப்பா.
இல்லை சின்ன பொண்ணு, நான் அடுக்கலையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா எதையோ பார்த்தேன் பாத்ரூமில் பயந்துட்டு ஓடி வந்து சொன்னா பார்த்துக்கோ. நானும் வந்து பார்த்தேன், அங்கே யாருமே இல்லை. நானும் திருப்பி போயிட்டு 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி சத்தம் கேட்டுன்னு வந்து பார்க்க கீழே விழுந்து கிடக்கா சின்ன பொண்ணு.
ஏக்கா, ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடுங்க. அவன் எந்திக்கலெல்லாம் மாதிரி நம்ம ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போவோம்.
எனக்கு பயமாக இருக்கு சின்ன பொண்ணு.
ஏக்கா, ஒன்றும் கிடையாது, பயப்படாதீங்க. ஒன்றும் இல்லை, வழுக்கி கீழே விழுந்திருப்பா, இல்லை எதையாவது பார்த்து மயங்கியிருப்பா. அவன் என்னன்னு எந்திக்கட்டும், கேட்டு பார்ப்போம்.
ஏம்மா, ஆமாம்மா, ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடு. அவள் கொஞ்ச நேரம் படுத்து எந்திக்கட்டும். மாதிரி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவோம்.
ஆ சரி, வாங்க அங்கே போய் இருப்போம்.
ஐயோ, வாங்க, சோஃபால போய் இருங்க, போங்க.